சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பாதம் பணிந்து இன்றைய அருள்நூலின் தொடர்ச்சியினை காண்போம் அன்பர்களே. அடித்த அடியெல்லாம் ஆபரண மாலை என்று அகத்தில் அணிந்து கொண்டேன் சிவனே ஐயா. பூட்டிய கையை சேர்த்து கட்டிய கயிற்றை நான் கோலி சென்று நினைத்தேன் ஐயோ சிவனே ஐயா. பகைவன் அடித்து வந்த அடியும் தங்கச் சப்பரல் என்று எண்ணி நேன் சிவனே ஐயா. கந்தனென்று அறியாமல் எந்தனை தொட்ட அடித்த கையும் தான் நோகலையோ சிவனே ஐயா. அன்பர்களே, சான்றோர்களே, அடுத்து ஒரு வரியும் இருக்குது, அதையும் சேர்த்து இந்த விரிவான விளக்கத்தையும் பார்ப்போம். வெள்ளித்தடியை கொண்டு கள்ளனைப் போல் தள்ளி விட்டென்னை அடித்தானே சிவனே ஐயா. அன்பு சான்றோர்களே, பெரியோர்களே, நான் பாடுற பாட்டில் கொஞ்சம் அது என்ன சொல்ல, கரெக்டாக சொல்லணுன்னா கொஞ்சம் இந்த பாட்டினுடைய ராகங்கள் கூட கொஞ்சம் குறைஞ்செடுத்து வரும். அது எல்லாமே இறைவன் நடத்துகிறதாக தான் நினைக்கிறேன். சில நேரம் நல்லா இருக்குது, சில நேரம் கொஞ்சம் சிரமப்படுது. எல்லாமே அந்த வைகுண்ட பரம்பொருளின் பாதத்திலே சமர்ப்பணம். இதனுடைய விளக்கமாக இன்றைய பொழுதிலே பார்ப்போம். சண்டாள நீசப்பாவிகள் எம்பெருமானை இத்தனை பாடுகள் படுத்தினார்களே, ஐயா என்ன குற்றம் செய்தார்? இதெல்லாம் யாருக்காக? ஐயாவுக்காகவா? இல்லை, நம்மை காப்பாற்றியதான் குற்றம் என்ற காரணத்தால் பாவிகள் ஐயாவை அந்த பாடுபடுத்தினார்கள். ஆனால் ஐயாவோ பகைவன் அடித்த அடியையெல்லாம் ஆபரணமாலை என்று தங்கச் சப்பரம் அளி என்றும் நினைத்து கொண்டார். கையை சேர்த்து கட்டிய கயிற்றை தங்க கொலுசு என்று நினைத்து கொண்டார் எம்பெருமான். ஒரு திருக்கூட்டமாக பண்டு முறை போல் பரபிரமமாய் இருந்து பக்தி சோதித்து நல்லோரை எழுப்பி நாலு வரமும் கொடுத்து பொல்லாரையெல்லாம் வாகாய் தள்ளி நரகவாசல் தனை பூட்டி தர்மராஜ்யத்தை ஆள வந்த எம்பெருமானை அந்த பாடுபடுத்தினார்கள் சண்டாள பாவிகள். ஆனால் ஐயா அவர்களை பார்த்து நான் யாரென்று என்னை அறியாமல் படுத்துகிறார்கள். அவருடைய கையும் தான் நோகலையோ என்று இரக்கப்படுகிறார். மேலும் 6 யுகத்திலும் ஈடளித்த கந்தன் நான், அப்படி இருக்க 7வது யுகமாகிய கலியுகத்தில் என்னை யார் என்பதை அறியாத பாவிகளை அறுக்காமல் விடுவோனோ என்கிறார். வெள்ளித்தடியை கொண்டு கள்ளனைப் போலே அடித்து பல வேதனைகளை செய்து வசை பேசிய வார்த்தைகளை எல்லாம் எம்பெருமாள் வாக்குவரம் என்று எண்ணிக்கொண்டார். அன்பான சான்றோர்களே, பெரியோர்களே, இன்றைய பதிவாக இந்த தேவ செய்தியை நம்ம பார்த்தோம். இறைவன் நமக்காக இந்த பூலோகத்திலே வந்து கடுமையான துயரங்களையெல்லாம் இந்த கலிநீச பாவிகள் மூலமாக தன் உடம்பில் வாங்கி கொண்டார். அதையெல்லாம் அவர் அகத்திலே எந்த மாதிரியான நினைவுகளை வந்து விளக்கி சொல்லியிருக்கிறார். அந்த சான்றோர்களும் புக்கில் எழுதியிருக்க ஆன்மீக பெரியவர்களும் அதில் விளக்கியிருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு இறைவன் எவ்வளவு தன்னுடைய மனதை வந்து தெளிவுபடுத்தி வச்சிருக்கிறார். நல்ல நினைவோடு நல்ல சிந்தனையாக, பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மக்களாகிய நாமும் கெட்ட எண்ணங்களை எல்லாம் விட்டு நல்குணமாகிய நல்ல எண்ணத்தை கொண்டு வந்து இறைவன் முன்னாடி இறைவன் பாதத்திற்கு கீழ் அனைத்தையும் சமர்ப்பணம் பண்ணி, இறைவா நீங்கள் காட்டும் வழியே எங்கள் வழி என்று இறைவனை முழுமையாக ஏற்று செயல்படுத்தினால் நமக்கு எல்லாமே வெற்றியாக இறைவன் வழிகாட்டுவார். ஐயா உண்டு.